பார்த்தீங்கன்னா வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, சில ஆடு சினையாக இருக்க ஆடு வந்து ஏன் வந்து சில நேரத்தில் வந்து செனை களைஞ்சு போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடு, அதாவது ஆட்டு பண்ணை வந்து சிறிய அளவில் இருந்தாலும் அதுக்கு எப்படி பராமரிக்கணும், என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். என் சேனலில் மொத மொத பார்க்குறீங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் அண்ணே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடு இப்போ கரை குட்டி ஓட்டுரு, குட்டி களைஞ்சிருது அப்படின்னு ஒரு ஆள் சொல்லியிருக்காங்க ஆடு வளர்க்குற ஆளுக்கு. அது ஏன் அப்படி அப்படின்னா, ஒன்று பண்ணை சிறுசாக இருக்கும், ஆடு நிறையா வச்சுருந்துருப்பிய, இல்லைன்னா அதில் ஒன்று ரெண்டு ஆடு அதை பாயும், அதையும் நம்ம பார்த்துக்கிடணும். அதனால கொஞ்சம் கரை ஊட்டி ஓட்டுறோம். அதை முட்டிருச்சுனாலே அந்த வயித்துல இருக்க குட்டி மேலே அடிபட்டுருச்சுன்னா அதை கரை ஊட்டி ஓட வாய்ப்பு இருக்குது. இல்லை நிறைய ஆடு இருந்து கொஞ்சம் இரை கம்மியாக போட்டீங்கனாலும் கரை ஊட்டி போட்டுரும், அதுவும் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தொழு சிறுசாக இருந்தால் செஞ்சால் அந்த இடி இந்த பக்கத்தில் வேட்டு போடுதா அதுக்கு பயந்துக்கிட்டு ஒன்று ரெண்டு ஆடு கரை வச்சிரும். அது ஒன்று எல்லாம் இருக்காதுங்க, ஒன்று ரெண்டு ஆடு பயத்தில் நின்று நெரிசலில் அடிபட்டுச்சுன்னா, இல்லை நம்மளே கோவத்தில் ஏதாவது அடிச்சிட்டோம் செஞ்சிட்டோம்னா, வேறு மற்றபடி அதை விட்டு பொண்ணு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கரை ஓட்டி ஓடுறதுக்கு ஒன்று நல்லா நிறைய சீராக இருக்கும்போது இரை கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். ஒரு 3 குட்டி 4 குட்டி போட்டாப்புல இருந்தால் இரை கம்மியாக இருந்தால் அது போட்டுரும்.
அது என்ன வெட்டும்? இல்லைன்னா நம்ம வாட்டி வச்சு வெட்டிடுவோம்.
இங்கே வா,
நான் எட்டு வர நம்ம வாட்டி வச்சு வெட்டிடுவோம்.
பதிவாதான் என்னன்னு தெரியும், பதிவாதான்.
ம்,
அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இது இருக்குது. கொஞ்சம் இரை தட்டுப்பாடு இல்லாமல், இல்லைன்னா ஆடு முட்டிடும் ரொம்ப நெருக்கடினா, இல்லைன்னா அதில் ஒன்று ரெண்டு ஆடு பாய்த ஆடு இருக்கும், இல்லைன்னா அதை தனியாக அடைக்கணும், இல்லை அதை மட்டும் அந்த ஒன்று ரெண்டை பார்த்து நம்ம கொஞ்சம் கட்டி போடணும்.
சேர்த்து ஏற்றி விட்ருவோம். இல்லை நாலஞ்சு.
அதனால் நம்ம கொஞ்சம் கரை ஊட்டி போடுற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அது நிறைய ஆள் வளர்க்காத ஆள் கேட்டிருக்கேன், கரை ஊட்டி கொஞ்சம் நாள் போட்டுருது அப்படின்னு. அதனால் வேறு இதுக்கெலாம் இல்லை, அந்த ஆடு ஒன்றுக்கு ஒன்று முட்டிடும், அது எல்லா ஆடும் முட்டும், அதனால் போடாது.
ம்
அந்த சிலப்போ அந்த முட்டும் போது அந்த குட்டி மேலே பட்டுருச்சுன்னா தான் அந்த குறை ஊட்டி போட்டுரும். அதனால் நம்ம அந்த ஒன்று ரெண்டு பாய்த ஆட்டை கட்டி போட்டுறணும். இல்லை அப்படி இல்லைனாலும் தனியாக அதை கொண்டு அடிச்சு போகணும். ஒன்று ரெண்டு ஆடு தான். இப்போ 100 ஆடு வச்சுருந்தீங்கன்னா அது ஒன்று ரெண்டு அஞ்சாறு பாயும் செய்யும். இயற்கை எல்லாம் பாயும், எல்லா ஆடுக்கும் எல்லா டைமும் ஒன்றா குட்டி போடாது. கரை ஊட்டி எப்போயாவது ஒரு டீப்பு அந்த குட்டியில் கரெக்டாக போட்டுச்சுன்னா குட்டி போட்டுரும்.
அதனால் ஆட்டுக்கு ஆடு பாய்ஞ்சிட்டாலும் ஒரு கொம்பும் காயம் பட்டாலும் இல்லை ஒரு ஊசல் இருந்தாலும் மஞ்சனத்தி இலை, தேங்காய் எண்ணெய், மஞ்சள் அதை ஊற்றினா அந்த ஆட்டுக்கும் சரியாக போகும். ஒரு வீங்கிரும். அந்த கரை ஊட்டி ஓட்டுச்சுன்னா அந்த ஆட்டுக்கு ஊற்றி விடலாம். ஏன்னா அது வீங்கிரும் செஞ்சிடும். ஆடு பாய்ஞ்சி இல்லை வசதியாக நிற்கும், இல்லைன்னா ஒரு மாதிரியாக நிற்கும். அதுக்கு அதை வாய்க்குள்ள ஒரு கலர் பாட்டில் ஒரு வாட்டில் ஊற்றினா அது நல்லா கேட்டுக்கிடும். வேறு மருந்து ஊசி கூட அப்போ தேவை கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம அடைக்கிற பருவம் தான் இருக்குது. ரொம்ப ஆட்டில் ஒன்று ரெண்டு இல்லை குறால் சின்ன குறாலாக இருக்கும், கொஞ்சம் பெரிய ஆடாக இருக்கும் பாஞ்சிரும். இல்லை சில கிடாய் கூட பாஞ்சிரும்.
யார்
அதை நம்ம கவனமாக பார்த்துக்கணும், எது பாயுது வைக்கிதுன்ட்டு. இல்லை நம்மளே கோவத்தில் அடிச்சிட்டோம்னாலும் கரை ஊட்டி போட்டுரும்.
மாடு இப்போ 2 நாள் ஈன்றும், 2 நாள் ஈன்றும்.
அதனால தான் அவங்க போடும். ஆனால் மற்றபடியெல்லாம் போடுறதுக்கு சான்ஸு கிடையாது. நம்மளும் தான் வளர்த்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம நோக்கத்தில் அப்படி போட்டது கிடையாது. நமக்கு அப்படியெல்லாம் போடவும் செய்யாது. பொதுவாகவே நம்ம ஆடுகள்லாம் கன்னி ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா 100ல் 10 ஆடோட போடுறது வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி காரணத்தினால போட்டுரும். அதை நம்ம கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும். அதனால் எப்போவுமே உள்ளே இறங்கிட்டு நின்று பார்த்து இற வச்சுட்டு பாயுதா இல்லை செய்தா என்னென்னு பார்க்கணும். பாயெல்லாம் மற்றபடி போகாது. அது சினையாச்சுன்னா நல்லா வவுறார இற போடணும். முதல்ல இறைய குறைச்சிடக்கூடாது. கொஞ்சம் வவுத்துக்கு எப்பவும் போட்டுட்டா அது 3 குட்டி 4 குட்டி வவுத்துக்குள்ளே இருந்துச்சுன்னா கொஞ்சம் இற தட்டுப்பாடு இல்லைன்னா கொஞ்சம் போட்டுரும். அதனால் இறைய கட்டுப்பாடு இல்லாமல் போட்டுறணும் வவுத்துக்கு. அப்போனா தான் கரை குட்டி நமக்கு போடாது. மற்ற பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவத்தி கொலை நாற்று இந்த மழை சீசன்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியை உணரிட்டு காய போட்டுட்டு தான் போடணும். அது போகலைன்னா மழை டயத்தில் வந்து கண்டிப்பாகவேவும் ஒரு வட்டம் காஞ்ச இறை நாற்று கட்டியே ஆகணும். காஞ்ச நாற்று அப்படின்னா தான் அது நல்லா வவுத்துக்கு திங்கும். அந்த பச்சை அந்த காஞ்சது அது தான் வவுத்து திங்கும். அதனால் இப்போ பச்சையாக ஒரே பச்சையாக போடக்கூடாது. கொஞ்சம் காஞ்சது ஒரு டைம் கண்டிப்பாக போட்டே ஆகணும். நம்ம போட்டால் தான் நல்லாவே திங்கும், நல்லாவே எடுத்துக்கிடும், நல்லாவே வெயிட் போடும், நல்லா குட்டி நல்லா நீட்டு போக்காக இருக்கும். ஏனும் போதே குட்டி ஆடை சினையாட்டை நல்லா பத்திரம் போட்டால் தான் ஏனும் போதே நல்லா பிறக்கும் போதே நல்லா பருசாக பிறக்கும். அந்த குட்டி தான் நல்லா உண்டாகும். உண்டாயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படின்னா தான் நமக்கு லாபம் கிடைக்கும். கிடா குட்டி கிடா குட்டி பிறக்கும் போதே பருசானா தான் நல்லா உண்டாகி நமக்கு லாபம் அதிகம் பட்சமாக கிடைக்கும்.
இப்போ சினையாடுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வந்து பெரிய அளவில் தான் நடத்தணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. அதாவது கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தாங்க எதையுமே வந்து நம்ம சின்ன அளவில் தாங்க நம்ம தொடங்கணும். தொடங்கினா தான் அது வந்து பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு வந்து எல்லாருக்குமே வந்து நல்லாவே தெரியும். இப்போ வந்து உதாரணத்துக்கு நம்ம எடுத்துட்டோம்னா உசைன் போல்ட் வந்து மொத மொதல் அவர் வந்து 11 முறை தோல்வி அடைஞ்சார் அப்படி சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கப்புறம் தான் வந்து அவர் வந்து தங்க மெடல் வந்து ஜெயிச்சிருப்பார். அதே மாதிரி தான் நம்ம எத்தனை தடவை தோற்றாலும் நம்ம எத்தனை தடவை நிமிர்ந்து நிற்கிறோமோ அத்தனை தடவை தான் அதாவது நஷ்டம் வரத்தான். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஆடு வளர்ப்பு தொழில் மட்டும் கிடையாது, எந்த தொழிலாக இருந்தாலுமே அதில் ஒரு நஷ்டங்கிறது வந்து நம்ம பார்த்தா தான் அதுக்கப்புறம் தான் நம்ம லாபங்கிற ஒன்றை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து கண்கூடாக வந்து பார்க்க முடியும். அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி தான் இந்த ஆடு வளர்ப்பு தொழில்லையும் வந்து நஷ்டங்கிறது சில நேரம் வரும், சில நேரம் வந்து நல்ல லாபமும் வரும், சில நேரம் சில சர்க்கல்கள் வரும். அதெல்லாம் வந்து சமாளித்து நம்ம வந்து ஆடு வளர்ப்பு தொழிலை வந்து நம்ம வெற்றிகரமாக வந்து நடத்துகிறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் வந்து என்னடா ஆடு வந்து சினையாக இருக்கும்போதே இப்படி குட்டி போட்டுருச்சு அப்படி சொல்லிட்டு நம்ம நினைக்கக்கூடாது. அதுக்கான தடுப்பு முறை என்னென்னலாம் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு இந்த வீடியோவில் கண்டிப்பாகவே நீங்கள் நல்லாவே பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாங்கள் குட்டி வீடியோ வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தோம் இல்லையா, விற்பனைக்குன்னு சொல்லிட்டு, அந்த ஆடுகள் எல்லாமே வந்து விற்பனை ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு ஏதாவது இன்னும் குட்டி வேணும் அப்படி சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து எங்கள் ஆட்டு பண்ணையில் இல்லாட்டா வேறு எங்கேயோ வெளியில் இருக்க ஆட்டு பண்ணையில், அதாவது நாங்கள் எடுக்கிற ஆளுங்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே வந்து தடுப்பூசி போட்டு எல்லாமே வந்து அவங்க கண்டிஷனோடு தான் அந்த ஆடு வந்து வளர்த்துருப்பாங்க. நல்ல ஆடாக தான் எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு வரவங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக வந்து நம்பிக்கையோடு தான் வந்து வாங்கி கொடுப்போங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டியை வந்து மதுரையிலேருந்து வாங்க வந்துட்டுருக்காங்க. எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி என் சேனலை மறக்காமல் வந்து பாருங்கள். எல்லாருமே ஏதாவது நிறைகுறைகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாட்டினா வாட்ஸ்அப்பில் கூட எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக வந்து அந்த நிறைகுறைகளை வந்து திருத்திட்டு உங்களுக்கு மேன்மேலும் நல்ல வீடியோஸாக வந்து உங்களுக்கு வந்து இனிமேல் வந்து நாங்கள் போடுவோம். எங்களுக்கு வந்து நீங்கள் தான் எங்களுக்கு ஆதரவு தரணும். அதனால் கண்டிப்பாக என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ஆடு சம்மந்தப்பட்ட ஏதாவது வீடியோ உங்களுக்கு வேணும், எங்களுக்கு வந்து இதில் சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் நாங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இன்னும் வர வீடியோவில் நான் எங்கே எந்த மாதிரி வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு ஹெட்டிங் வந்து எங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுங்க. அதை பற்றி நாங்களுக்கு வந்து எந்த டவுட்டாக இருந்தாலும் உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்க, நாளைக்கு பார்க்கலாம்.